Friends, welcome to my channel. Today சமையலில் பார்த்தீங்கன்னா வாயில் வைத்ததுமே கரையக்கூடிய டேஸ்ட்டில் ஒரு rava kesari recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு 10 நிமிஷத்துக்குள்ள இந்த ரவா கேசரி நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குவோம். நெய் சூடாமே இதில் முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், இதில் சேர்த்திக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே இதை வறுத்துட்டோம். இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே தவாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வெள்ளை ரவை, பாம்பே ரவைன்னு சொல்லியிருந்தாலே உங்களுக்கு கிடைக்கும் கடைகளில், அதை எடுத்திருக்கேன். அதில் சேர்த்திடலாம். ரவையை நெய்யோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரவையோட கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம ரவையை வறுத்துக்கிட்டால் போதும். நான் லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா கைவிடாமல் காகமாகவே நல்லா கிளறி விட்டாச்சு. நம்ம வறுத்த ரவையை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடிகரமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூட இன்னும் 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம் சர்க்கரையை. ஒரு கப் அளவுக்கு தண்ணி. இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஃபுட் கலர். சர்க்கரை நம்மளுக்கு முழுசாக கரைஞ்சால் போதும். நம்ம பாகு பதம்லாம் நமக்கு தேவையில்லை. சர்க்கரை பாருங்கள் நல்லா முழுசாக கரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். கடாயில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் ரவைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி. தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க ரவைகளை இதில் சேர்த்திடலாம். ரவையை கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் லோ ஃப்ளேமில் தான் பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ இது கூட சர்க்கரை பாகு இது நம்ம சேர்த்திடுவோம். சர்க்கரை பாகு சேர்த்திட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போது லோ ஃப்ளேம்லேயே இது ஒரு 3-4 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருவோம். லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா 3 நிமிஷம் வச்சுட்டேன். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ரவை பாருங்கள் நல்லா சூப்பராகவே நல்லா குக் ஆயிடுச்சு. இனியும் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் குக் ஆக வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் அதில் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்திட்டேன். இது நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படி மூடி போட்டு வச்சிருவோம். 2 நிமிஷம் பார்த்திங்கன்னா அப்படியே மூடி வச்சுட்டேன். பாருங்கள் சூப்பரான rava kesari நமக்கு ரெடி ஆச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நெய்யில் வதக்கி வச்சுருக்கிறேன் முந்திரி திராட்சை அதை சேர்த்திக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப் ரவைக்கு பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன்.
ரவா கேசரி பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு நல்லா டேஸ்டியாக பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாயில் வைத்ததுமே கரையக்கூடிய டேஸ்ட்டாக இந்த ரவா கேசரி பண்ணியிருக்கோம். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.